உறவுகள் அனைவரும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, இது புதிய சேனல். ஏன்னா மூவேந்தர் மீடியா எந்த நேரம் வேணாலும் முடக்கப்படலாம். ஏற்கனவே ஒரு காணொலியில் வந்து சொல்லியிருப்பேன், மூவேந்தர் மீடியா தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது, முடக்கப்பட்டிருக்கு, மானிடேஷன் வந்து கட் பண்ணியிருக்காங்க, கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். என்ன ரீசன் அப்படின்றத முன்னே சொல்லியிருந்தேன், தெரியாதவங்களுக்கு நான் இதில் சொல்லிடுறேன். அதாவது அண்ணன் பிரபாகரன் தொடர்ந்து தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய படுகொலையை கண்டித்து தேனியில் பாண்டியர் குல வணிகர் சங்கம் வந்து ஒரு பொதுக்கூட்டம் வந்து நடத்தியிருந்தாங்க. அதில் பேனருக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா பிரபாகரனோட ஃபோட்டோ பெருசாக ஜோதி வச்ச மணிக்கு போட்டிருந்தாங்க. அதை பார்த்து கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. அண்ணன் கனமுத்து அண்ணன் பேசின வீடியோவும் போட்டிருந்தேன். அது போத்துக்க நம்ம கேசமல்லர் பேசியிருந்த அந்த வீடியோவும் போட்டிருந்தேன். அதனால் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே ரிமார்க் பாயிண்டில் வந்து இருந்தது. அது போகிறதுக்கு ஒரு யூடியூப்புக்குன்னு சில ரூல்ஸ் வந்து இருக்குது. அதாவது வந்து ரத்தம் தெரிக்கிற மாதிரி காட்டக்கூடாது, ஒருத்தரை தாக்குற மாதிரி காட்டக்கூடாது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக இறந்த உடல்களை வந்து காட்டக்கூடாது. ஆனால் அதுவும் வந்து நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் தம்பி தீபக் பாண்டியனோட இறுதி மரியாதை அப்போ வந்து அந்த உடலை காமிச்சனால வந்து, ஏன்னா ஒரு ஆள்கிட்ட லைவ் போட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தரை கொடுத்துட்டு தம்பியோட உடலை பாட்டலாம்னு நான் ஆம்புலன்ஸுக்குள்ளே போனேன். அவர் துரதிருஷ்டவசமாக வந்து பார்த்திங்கன்னா பின்னாடியே கொண்டு வந்துட்டார். தம்பியை தொட்டு அழுதுகிட்டு இருக்கும்போது அதையும் உடம்போட்ட அந்த இறந்த உடலோட்டை எடுத்துட்டார். அதனால் அது வேறு கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்துருச்சு. அதனால் சேனல் வந்து நீ மறுபடியும் அந்த மூவேந்தர் மீடியா 1,80,000 ஃபாலோவர்ஸ் இருந்தாலும் திரும்பி வருமா என்னன்றது தெரியலை. எது எப்படியாக இருந்தாலும் பரவாயில்ல, மக்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுவான்ற நம்பிக்கையில் இந்த சேனலை வந்து இது பண்ணியிருக்கேன். முடிஞ்ச மட்டும் யூடியூப் தரப்பில் இருந்து பேசிகிட்டு இருக்கோம். மெயில் மூலியமாகவும் எஸ்எம்எஸ் மூலியமாக வந்து பேசிகிட்டு இருக்கிறோம். அந்த யூடியூப்பில் வந்து ஒரு மெசேஜ் ஒன்று இருக்கும், அதில் பேசிகிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக அந்த சேனலை மீட்டுட்டாலும் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். சப்போஸ் அந்த சேனல் வந்து எனக்கு தெரிஞ்சு 100க்கு 90% வந்து அந்த சேனல் இனிமேல் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி தான் அவங்க வந்து மெயில் வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. எது நடக்குதோ என்னவோ, சப்போஸ் அந்த சேனல் டெர்மினேட் ஆனாலும் அந்த சேனல் அழிஞ்சாலும் இந்த மூவேந்தர் மீடியாவுக்கு தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் வந்து ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. இப்போ ஐயா இம்மானுவேல் சேகரனாரோட நினைவிடத்தில் எந்த மாதிரி வேலைப்பணிகள் வந்து நடந்துகிட்ருக்கு அப்படின்றத வந்து இந்த காணொலி போடுறேன், பாருங்கள். அதாவது மண்ணெல்லாம் தோண்டப்பட்டு வேலைகள் வந்து நடந்துகிட்ருக்கு. பில்லர் கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வேலை வந்து நடந்துகிட்ருக்குது. அதாவது ஒரு 20 பில்லர் ஒட்டி போட்டிருப்பான்னு நான் நினைக்கிறேன். அங்கிட்டு வந்து சந்தைப்பேட்டை, அந்த பில்லர் போட்டிருக்கிறது ஒரு வேளை சந்தை கடைக்காண்டி பில்லர் போட்டிருக்காளான்னு தெரில. ஆனால் இது வந்து கட்டுமான பணிகள் வந்து நடந்திருக்கான இது. ஏன்னா பேஸ்மெண்ட்டத்தில் வந்து போட்டிருக்காங்க. அதாவது பில்லருக்கு பேஸ்மெண்ட் வந்து போட்டிருக்காங்க. இன்னும் பில்லர் வந்து எழுப்பிட்டு இருக்காங்க. இந்த பக்கத்தில் வந்து காங்கிரீட் தான் வேலைகள் வந்து நடந்துகிட்ருக்குது. அதான்ப்பா நம்ம பார்த்துட்ருக்கோம்.
கூடிய விரைவிலே வந்து அடுத்த குரு பூஜைக்கெல்லாம் கண்டிப்பாக இது ரெடி ஆயிரும்னு நம்ம நினைக்கிறோம். பார்க்கலாம். இது இப்போ தான் காங்கிரீட்டெல்லாம் போட்டு முடிச்சிருக்குது. அது கண்டிப்பாக இந்த வேலை பணிகள் முடியறதுக்கு இந்த பில்லர்லாம் போட்டு மழை விழுந்தனால அப்படியே மூடி இருக்குது. நீ மறுபடியும் இதை எடுத்துகிட்டு இந்த அங்கிட்டு பெட்டி மாட்டியிருக்காங்க இல்லையா, அந்த பெட்டி மாட்டினா மட்ட அளவுக்கு போட்டிருக்காங்க. இனிமேல் வந்து எர்த்து பீம் வந்து போடுவாங்க. ஏன்னா நமக்கு இந்த வேலைகளில் இருக்கிறதுனால நமக்கு தெரியும். மட்டாரையும் கொண்டு வந்திருக்காங்க. இது முடிஞ்சாலும் இன்னும் எர்த்து பீம் வேலை இருக்குது. எர்த்து பீம் முடிஞ்சாலும் பில்லர் நிப்பாட்டி அதுக்கப்புறம் ரூப் ஸ்லாப் அடைக்க வேண்டிய வேலையெல்லாம் இருக்கும். அது எப்படி பார்த்தாலும் மேக்ஸிமம் நமக்கு தெரிஞ்ச ஒரு 6 மாதத்துலேருந்து 7 மாதம் வரைக்கும் இழுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். நான் கூடிய விரைவிலே வந்து அடுத்த குரு பூஜை, ஆனால் இந்த குரு பூஜைக்கு வந்து ஐயாவோட நினைவிடம் வந்து ரெடியாக வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அடுத்த ஆண்டுகள் தான் ரெடியாகும்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை 2026 தேர்தலுக்கு முன்னாடி எதுவும் ஐயாவோட இந்த மணிமண்டபம் வந்து ரெடியாமான்னு தெரில. அதுவும் பல சந்தேகங்கள்லாம் இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு கூடிய விரைவிலே வந்து இந்த கட்டுமான வேலைகள் வந்து முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். கூடிய விரைவில் வந்து மணிமண்டபத்தின் கூடிய சிலை வந்து இங்கே அமைக்கப்படும் நம்ம நினைக்கிறோம். இப்போ அதோட வேலைகள் தான் இங்கே வந்து நடந்துகிட்ருக்கு. இப்போ இங்கே வந்து வேலை செஞ்சிருக்கக்கூடிய ஆட்கள் இங்கே வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. மக்கள்கிட்ட நிறையா கேள்விகள் இருந்துச்சு. இந்த ஐயாவோட மணிமண்டபம் வந்து கட்டுறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்களா, பண்ணலையா, இல்லை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து நம்மளை ஏமாற்றுமா அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் பல கோணங்களில் வந்து பேசப்பட்டது. ஆனால் எல்லாம் தயார் நிலையில் தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக கூடிய விரைவில் கட்டுவாங்க நான் நம்புகிறோம். இதற்கு முன்னாடி இந்த சந்தைப்பேட்டைக்கு இதுவும் பிள்ளைகள் தோண்டியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த பணி தொடங்குச்சானு தெரில. எது எப்படியோ நமக்கு சுதந்திர போராட்ட தியாகி ஐயா இம்மானுவேல் சேகரனார் அவர்களுடைய நினைவிடம் வந்து அங்கே நமக்கு மணிமண்டபம் கட்ட முடியாட்டியும் அதுக்கு அருகாமையிலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மணிமண்டபம் கட்டுவதற்கான இடமும் தேர்வு எடுத்து கொடுத்துருக்காக இந்த அரசு, திமுக அரசு வந்து அதற்காக நன்றியை தெரிவிச்சுக்குவோம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. இதுபோன்று அனைத்து சமூக மக்களையும் அரவணைக்க வேணும், அனைத்து சமூக மக்களுக்கும் சம உரிமை கொடுக்கணும் தான் நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து தொடர்ந்து நம்ம வந்து வலியுறுத்துகிறோம். ஏன்னா ஒரு கண்ணில் வெண்ணையும் இன்னொரு கண்ணில் சுண்ணாம்பு வைக்கக்கூடாது. சமூக நீதி பேசக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதியாக எல்லா சமூகத்துக்கும் நடத்தணும் அப்படின்றக்காண்டி தான் நம்ம தொடர்ந்து நம்மளை கருத்துக்கள் நம்ம பதிவு பண்ணிகிட்ருக்கோம். அதனால் வந்து எல்லா சமூகத்தையும் ஒரு மாதிரியே பார்க்கணும் அப்படின்ற அடிப்படையில் நம்ம சொல்கிறோம். கண்டிப்பாக கூடிய விரைவில் இந்திய சுதந்திர போராட்ட தியாகி ஐயா இம்மானுவேல் சேகரன் அவரோட இந்த மணிமண்டபம் சிலையும் கூடிய விரைவில் வேலை முடிந்து திறப்புவிழா நடக்கும்ன்றதை எதிர்பார்ப்போம். கண்டிப்பாக இந்த அரசு கூடிய விரைவில் இந்தோட திறப்பு விழாவை வைப்பாங்க நம்ம நினைக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஐயா தியாகி இம்மானுவேல் சேகரனோட மணிமண்டபத்தோட அந்த தோற்றம் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது நமக்கு வந்து இந்த பிளான் வந்து கிடச்சது. இது வந்து தேவேந்திர பண்பாட்டு கழகத்தோட தலைவர் அண்ணன் பரம்பை பாலான்ட்டு வந்து தொடர்பு கொண்டு கேட்டோம். அண்ணே இதோட மேப்பு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் இங்கே கேளுங்க தம்பி, அங்கே கொடுப்பாங்க அப்படின்னாங்க. அண்ணன் நம்ம தொடர்பு கொண்டப்போ அண்ணன் வெளியில் இருக்கிறதா சொல்லப்பட்டது. அதனால தான் நம்ம இதை வந்துட்டு நம்ம மக்கள்கிட்ட வந்து காட்டுவோம் அப்படின்றக்காண்டி வந்து இது பண்ணோம். ஏன்னா மக்கள் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, ஐயாவோட நினைவிடம் என்னாச்சு, கட்டிட்டாங்களா, கட்டி எழுப்பிட்டாங்களா என்னன்னு கேட்டாங்க. நம்ம தேவேந்திர பண்பாட்டு கழகத்துக்கோட தலைவர் அண்ணன் பரம்பை பாலாண்ணனுக்கு தகவல் கொடுக்காம தான் நம்ம வந்தோம். ஏன்னா வேற ஒரு வேலைக்காண்டி நம்ம இங்கே வந்தோம். சரி, வந்த இதில் பக்கத்தில் தானே அந்த வேலையை அப்படியே முடிச்சுட்டு போகலாம் அப்படின்றக்காண்டி வந்தோம். இது அதோட மேப்பு, ஐயா இம்மானுவேல் சேகரனோட அந்த மணிமண்டபத்துக்கான மேப்பு. இதுதான் அந்த கட்டடத்தோட மையம். அதாவது வந்து எப்படி இருக்குன்னு இந்த இடம் தான் வந்து சிலை முன்னாடி வைக்கிற மாதிரி இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் முன்னாடி இருக்குது பார்த்தீங்களா காந்தி சிலை, அந்த மாதிரி வந்து இதை வடிவமைச்சிருக்கான்னு நினைக்கிறேன். முன்னாடி இருக்கும் போல இருக்குது சிலை. இந்த இடம் தான் சிலை வந்து முன்னாடி, அதாவது மணிமண்டபம் இருக்கு இல்லையா, மணிமண்டபம் முன்னாடி தான் சிலை வைக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே நல்லா தோரணையாக தான் இருக்குது. அதாவது திருச்சியில் பெரும்புடு முத்திரையோட மணிமண்டபம் கட்டியிருக்கால, அந்த மாதிரி தோரணையில் கட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம அதை பார்த்துருக்கோம். லைட்டாக தூக்கிப்பிடி. ஓகே.